மழைக்காலம் வந்து இந்த காதலர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், மற்ற காலங்களை விட இந்த மழைக்காலத்தில் காதலர்கள் தங்களுக்குள்ளே இருக்கிற அன்பை வந்து பரிமாறிக்கொள்கிற வீதம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த ஒரு காலமாக இருந்தாலும் அன்பை பரிமாறிக்கொள்றதுக்கு அந்த ரெண்டு பேருக்கு இடையில, காதலர்களுக்கு இடையில ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படி புரிந்துணர்வு இல்லாத பொழுது மழைக்காலம் என்ன, அது எப்பேற்பட்ட ஒரு ரொமான்டிக்கான காலமாக இருந்தாலும் அந்த காலம் வேஸ்ட் தான். ஸோ இவ்வாறான ஒரு சூழல்ல மழைக்காலம் கொஞ்சம் நெருங்கி கொண்டே இருக்கு. ஆனால் தனக்கும் தன்னுடைய காதலிக்கும் இடையில ஒரு பிணக்கு நிலை இருந்து கொண்டே இருக்கு. அந்த பிரச்சனை தீராமல் இந்த மழைக்காலம் வந்தாலும் கூட அது வேஸ்டாக போதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதலன் ஏங்குற மாதிரியான ஒரு கவிதையை வந்து இந்த புத்தகத்தில் மனுஷபுத்திரன் நல்லா சொல்லியிருக்கிறார். அதை நான் இப்போ படித்து காட்டுறேன். மழைக்கால முன்குறிப்பு. மழைக்கால முன்குறிப்பு. இன்னும் இரண்டு தினங்களில் மழைக்காலம் துவங்கிவிடும் என்கிறார்கள். நாம் இன்னும் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வரவே இல்லை. நமது பிடிவாதங்களின் ஒரு முனையை கூட இன்னும் நாங்கள் முறிக்கவில்லை. ஒருவரை ஒருவர் இணங்கச் செய்யும் ரகசிய சூத்திரங்களை இன்னும் படித்தறியவில்லை. ஒரு சூடான தேநீரின் மெல்லிய அரவணைப்பிற்கு, ஒரு வெதுவெதுப்பான முத்தத்தின் பாதுகாப்பான மறைவிடத்திற்கு நாம் இன்னும் ஆயத்தமாகவே இல்லை. அன்பே, எப்படி இன்னும் இரண்டு தினங்களில் மழைக்காலம் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள் என புரியவே இல்லை எனக்கு.